அனைவருக்கும் காலை வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் இவங்க தான் இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பூத்துட்ருக்காங்க. அப்படியே இன்றைக்கி மழை விட்டுதுங்க. நம்ம தோட்டக்காரங்களை வர சொல்லி நம்ம தோட்டங்கள் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன் நான். எல்லா மண்ணையுமே நல்லா கிளறிட்டு அவங்க வந்து உரங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. செடிகளுக்கு கொடுக்கலான்னு. ஃபுல்லாகவே நம்ம மழையில் நம்ம செடிகள் வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம செடிகள் வாங்கி வைக்கிறது வேஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் இருக்கிற செடியை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சிட்ருக்கேன் நான். சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. வந்து 2 பேர் வந்திருந்தாங்க. எல்லா செடிகளையுமே நல்லா மண் போட்டு நிரவி அதுலேயே வந்து உரங்கள், மண், கோகோபீட் எல்லாமே கலந்து கொண்டு வந்திருந்தாங்க. எல்லா செடிகளுக்கும் போட்டுட்டு செடிகளெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி எல்லாமே மழையில் பாருங்கள் சாஞ்செல்லாம் இருந்தாங்க. மண்ணெல்லாம் வந்து அப்படியே சரிஞ்சு போயிட்டாங்க. அவ்வளோ மழை காற்றுங்க. நம்ம கத்திரி செடிகள் எல்லாமே முக்கால்வாசி வேஸ்ட் ஆகிட்டாங்க. ஒரு 2-3 செடிகள் மட்டும்தான் நல்லா இருந்தாங்க. சரி, அவங்கள காப்பாற்றுற விதமாகவும் நம்ம மற்ற செடிகளை காப்பாற்றுற விதமாகவும் இன்றைக்கி உரங்கள் போட்டாச்சுங்க. இன்னும் ஒரு 15 நாளைக்கு பிறகு நம்ம தோட்டம் பார்ப்போம். கத்திரி செடியெலாம் பாருங்கள் அப்படியே அழுகிடுச்சு. அதெல்லாம் பிடுங்கியாச்சு.